بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபிப்பட்டம் கிடைக்க பெற்று கொஞ்சம் நாளில் இறங்கிய சூரா. நபி அவர்களுக்கு வஹி இறங்கிக் கொண்டிருந்த ஆரம்ப கால நிலை. இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொஞ்சமாக சில வஹி இறங்கியதற்கு பின்னால் ஒரு குறிப்பிட்ட நீண்ட காலம் வஹி இறங்காமல் நின்றுவிட்டது. இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளவுக்கு அதிகமாக கவலைப்பட்டார்கள். இப்ப இந்த சூறாவில் ஆரம்ப நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கொண்டு குழப்பம் அடைந்தார்களோ அந்த குழப்பத்திற்கு அல்லாஹ் நேரடியாக மருந்திடுகின்றான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லுஹா, முற்பகலின் மீது சத்தியமாக, வல்லைலி இதா சஜா, மூடிக்கொள்ள வரக்கூடிய இரவின் மீது சத்தியமாக சொல்லிவிட்டு, எதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனதில் நினைத்து கவலைப்பட்டார்களோ அதை அல்லாஹ்வே உடைக்கின்றான். மா வத்தஅக ரப்புக வமா கலா, உம்முடைய இறைவன் உம்மை மறக்கவும் இல்லை, உம்மை கைவிடவும் இல்லை. வஹி கொஞ்ச நாள் இறங்கலன்னு சொல்லி நீங்க இவ்வளோலாம் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய இறைவன் இந்த அடியாரை எப்போதும் நினைத்து கொண்டுதான் இருக்கிறான், உம்மை கைவிடவும் இல்லை என்று சொல்லிட்டு, வலல் ஆஹிரத்து ஹைருல் லக மினல் ஊலா, உங்களுடைய கவலை என்று இந்த உலகில் இருந்தால் ஆகிரத்தை நினைத்து கவலைப்படுங்கள். ஏனென்றால் மறுமைதான் இம்மையை விட சிறந்ததாக இருக்கிறது. இது ஒவ்வொரு முஃமின்களுக்கும் பொருத்தமான விஷயம். ஒரு முஃமின் கவலைப்பட வேண்டுமானால் தனது மறுமை நிலை என்னவாகும்? ஏன் இதை அல்லாஹ் சொல்றானா, யார் மறுமையை நினைத்து கவலைப்பட ஆரம்பித்து விட்டாரோ அவர் இந்த உலகத்தில் தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபட மாட்டார். ஆகிரத் எனக்கு எப்படி இருக்கும் என்று தெரியலையே. இது மாத்திரம் இல்லாமல் அல்லாஹுக்கு இவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு வணக்க வழிபாட்டிலும் தக்குவாவை கடைபிடிப்பார், மறுமையை நினைத்து வாழ்பவர். வலல் ஆஹிரத்து ஹைருல் லக மினல் ஊலா, மறுமை தினம் என்பது உமக்கு சிறந்ததாக இருக்கும் இம்மையை விட என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு பின்பு அல்லாஹ் மீண்டும் ஒரு சுப செய்தி சொல்கின்றான்.
ஃபதர்லா, உம்முடைய இறைவன் இப்போது வரை பத்து வஹிகளை உமக்கு அறிவித்திருக்கின்றான். இது பதினோராவது வஹி. இன்னும் பலதரப்பட்ட விஷயங்களை அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றான், அதை நீங்கள் பொருந்தியும் கொள்வீர்கள். அல்லாஹு தாலா அடியாருக்கு செய்த விஷயத்தை சொல்லிட்டு நீங்க செய்யுங்கன்னு சொல்ற மூன்று விஷயமும் ஹுகூகுல் இபாத், ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு செய்ய வேண்டிய விஷயம். இதை அல்லாஹ் தாலா பேசி காமிக்கிறான். அல்லாஹ் எழுப்பக்கூடிய முதல் கேள்வி, அலம் எஜிதுக்க யதீமன் ஃபஆவா, நீங்கள் அனாதையாக இருக்கும்போது நாம் உம்மை பொறுப்பெடுத்திருக்கின்றோம், நீங்கள் யதீமாக இருந்தீர்கள், நாம் பொறுப்பெடுக்கவில்லையா என்று அல்லாஹ் கேள்வி எழுப்புகின்றான். இரண்டாவது, வவஜதக லால்லன் ஃபஹதா, நீங்கள் வலாலத்தில் இருந்தீர்கள், வழிகேட்டில் நீங்கள் இருந்தீர்கள், எது சரியான வழி எது தவறான வழி என்று புரியாமல் தான் நீங்கள் சென்று குகையில் அமர்ந்தீர்கள். இரண்டு வருடங்கள் இப்படியே உங்களுடைய குகையினுடைய தியானத்தோடு இரண்டு வருடங்கள் கழித்த பின்புதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் அனுப்பி இஸ்லாம் என்ற ஹிதாயத்தை உங்களுக்கு நாம் கொடுத்தோம். வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா, எவ்வளவு வறுமையில் நீங்கள் இருந்தீர்கள், தந்தையை இழந்து பிறந்தீர்கள், ஆறு வயதில் தாயை இழந்தீர்கள், எட்டு வயதில் பாட்டனாரை இழந்தீர்கள், பின்பு பதிமூன்று பதிமூன்றாம் வயதிலெல்லாம் அபூ தாலிப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வியாபாரத்திற்கு அழைத்து சென்றார்கள். வறுமையின் காலம் அது. இப்படிப்பட்ட இருந்த உங்களுடைய சூழலில் எப்படிப்பட்ட செல்வாக்குகளை நாம் கொண்டு வந்தோம். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்ததற்கு பின்னால் உங்களுடைய செல்வ நிலையில் மாற்றம் வந்தது. உங்களுக்கான அழகான வியாபாரத்தை நாம் அமைத்து கொடுத்தோம். அதை அல்லாஹ் பேசுகின்றான். வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா, வறுமையில் நீங்கள் இருந்தீர்கள், உங்களுடைய செல்வ நிலையை நாம் உங்களுடைய வறுமை நிலையை போக்கி செல்வ நிலைக்கு உம்மை நாம் கொண்டு வந்தோம். வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா. இப்படி மூன்று பேர் உபகாரங்களை நாம் உமக்கு செய்தோம். இப்ப நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர், யதீம்களை நீங்கள் கண்டால் அவர்களிடத்தில் நீங்கள் கடிந்து கொள்ளாதீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா, யதீம் குழந்தையை பார்த்தாலே அந்த குழந்தையினுடைய தலையில் கை வைத்து தடவி விட்டு துஆ செய்வார்கள். யதீம் குழந்தையை பொறுப்பில் எடுத்தவரும் நானும் நாளை மறுமையில் இப்படி இருப்போம் என்று காட்டினார்கள். தந்தையை இழந்தவர்கள், தந்தையையும் தாயையும் இழந்தவர்கள், அவர்களுக்கு நீங்கள் உறுதுணையாக நில்லுங்கள். நல்ல வார்த்தைகளை கொண்டு அவர்களை சந்தோஷப்படுத்துங்கள், அவர்களை ஆறுதல் படுத்துங்கள். பின்பு இரண்டாவது, வ ஃபலா தன்ஹர், யாரேனும் உங்களிடத்தில் யாசகம் கேட்டால் அவர்களை நீங்கள் விரட்டி விடாதீர்கள். இருக்கிறத கொடுங்க, என்ன இருக்குதோ அதை கொடுங்க. உங்களிடத்தில் உண்மையாகவே இல்லை என்றால் இல்லை என்ற பதிலையாவது அழகான முறையில் சொல்லுங்கள். நீங்கள் வறுமையில் இருக்கும்போது உங்களுக்கு நாம் செல்வ நிலையை கொண்டு உம்மை நாம் கொண்டு வந்தோம். யாசகர்கள் உங்களிடத்தில் வந்தால் அவர்களை நீங்கள் விரட்டி விடாதீர்கள், இருப்பதை கொடுங்கள். உங்ககிட்ட பத்து ரூபாய் தான் இருக்கா, ரெண்டு ரூபாவை கொடுங்க, ஒரு ரூபாவை கொடுங்க, என்ன முடியுதோ நீங்க கொடுங்க. இல்லை என்று யாரையும் விரட்டாதீர்கள். ஃபலா தன்ஹர். பின்பு வ அம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ், எது உங்களிடத்தில் இருக்கிறதோ அது அனைத்தும் அல்லாஹ்வுடைய நிஅமத்து தான். உங்ககிட்ட ரெண்டே ரெண்டு ட்ரெஸ் தான் இருக்கு போடுவதற்கு, அதுவும் அல்லாஹ்வுடைய நிஅமத்து தான். உங்ககிட்ட ஒரே ஒரு ட்ரெஸ் தான் இருக்கு, அதுவும் அல்லாஹ்வுடைய நிஅமத்து தான். உங்ககிட்ட ஆடையே இல்லை, ஆனால் சம்பாதித்து வாங்கிக் கொள்ள முடிய அளவிற்கு உடல் இருக்கிறது, அதுவும் அல்லாஹ்வுடைய நிஅமத்து தான். உங்களுடைய ஒரு கை இழந்திருக்கிறது, இன்னொரு கை இருக்கிறது, அதுவும் அல்லாஹ்வுடைய நிஅமத்து தான். உங்களுடைய உடல் முழுக்க ஊனம், உயிர் இருக்கிறது, அந்த உயிரும் அல்லாஹ்வுடைய நிஅமத்து தான். எனவே நிஅமத் என்பதற்கு அளவுகோல் இல்லை. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எது உங்களுக்கு கிடைத்ததோ அனைத்தும், தலையில் முளைக்கக்கூடிய தலைமுடி உட்பட அனைத்தும் அல்லாஹ்வுடைய நிஅமத்து தான். அல்லாஹ் தஆலா அதைத்தான் பேசுகின்றான். வ அம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ், உம்முடைய ரப்பிடம் இருந்து எதுவெல்லாம் உமக்கு நிஅமத்தாக இருக்கிறதோ அந்த நிஅமத்தை நீங்கள் வெளிப்படுத்துங்கள். அந்த நிஅமத்தை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இது எனக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நீங்கள் கொணருங்கள், நீங்கள் வெளிக்காட்டுங்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி முடிக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ரமலானுக்கு முன்னால் நாம் யோசிக்க வேண்டிய மிக அழகான சூரா இந்த சூரா. ஒரு அழகான ஒரு முஃமினுடைய பண்பு, கேட்பவர்களுக்கு கொடுப்பது, கேட்காமல் இருப்பவர்களுடைய தேவை உணர்ந்து அறிந்து, இவர்கள் கேட்க மாட்டார்கள் கண்ணியம் கருதி, ஆனால் தேவை உடையவர்கள் என்றும் தெரிந்து அவர்களுக்கும் கொடுப்பது, இது மிக அழகான ஒரு வழிமுறையாக நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து தெரிந்து கொள்கிறோம். எனவே இருக்கக்கூடியவர்கள் இல்லாதவர்களுக்கு தாராளமாக சதக்காவை எடுத்து கொடுங்கள். ரமலான் மாதத்தில் இது மிக அழகான ஒரு உபதேசம். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உபதேசத்தை கொடுக்கின்றார். நான் ஒரு முஃமின் அல்லாஹ் எப்படி சொன்னானோ, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொன்னார்களோ அதன் அடிப்படையில் வாழ நினைக்கிறார். வாழும்போது அவருக்கு ஏகப்பட்ட சிரமங்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் சோதனைகளும் இருக்கிறது. ஆனால் அவர் அல்லாஹ்வின் அடிப்படையிலேயே ஈமானோடு வாழ்கிறார். இப்போது இவரிடத்தில் அல்லாஹு தாலா இரண்டு வகையாக நடந்து கொள்வான். ஒன்று நமக்கு தெரியும், பிரபல்யமாக நாம் பேசுவது, நாம் அல்லாஹ்வை நாடி இருந்தால் அல்லாஹு தாலா நமக்கு தோதுவாக நம் வாழ்க்கையை மாற்றுவான், நம்முடைய கஷ்டங்களை போக்குவான், நம்முடைய துன்பங்களை போக்குவான் என்பதை நாம் விளங்கி இருக்கின்றோம். ஆனால் அது மாத்திரம் அல்லாஹ்வினுடைய முடிவு அல்ல, இன்னொன்றும் இருக்கின்றது. சோதனை சோதனையாக இருந்து கொண்டே இருக்கும் அவருடைய மௌத்து வரைக்கும் அவருடைய கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய மனதைரியத்தை அல்லாஹ் கொடுத்து விடுவான். அல்லாஹு தாலா இன்னும் தெளிவாக பேசுகின்றான் சூரத்துல் அன்ஆம்ல, ஃபமை யுரிதில்லாஹு ஐ யஹ்தியஹு யஷ்ரஹ் சத்ரஹு லில் இஸ்லாம். யாருக்கு அல்லாஹு தாலா பூர்ணமான ஹிதாயத்தை தர விரும்புகின்றானோ அவருடைய உள்ளத்தை இந்த தீனுக்காக அல்லாஹு தாலா ஷரஹ் விரிவாக்கம் செய்து விடுகின்றான். அல்லாஹு தாலா பல வகையாக சோதனைகளை முஃமின்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வான். அதில் இரண்டு முறையை அல்லாஹ் இங்கு பேசுகின்றான். ஒன்று, அவருடைய சோதனையை அவரிடமிருந்து நீக்குவது. மற்றொன்று, அவருடைய சோதனையை தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு அவருக்கு தைரியத்தையும் மன உறுதியையும் அல்லாஹ் தஆலா கொடுப்பது. இப்ப அல்லாஹ் அதைத்தான் பேசுகின்றான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அலம் நஷ்ரஹ் லக சத்ரக். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான்கு வசனங்களில் இரண்டையும் பேசுகின்றான். உங்களுக்கு இந்த உள்ளத்தையும் கொடுத்தோம், உங்களுடைய கஷ்டங்களையும் நாம் நீக்கி இருக்கின்றோம். இரண்டு சோதனைகளையும் அல்லாஹ் சேர்த்தே பேசுகின்றான். அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், நபியே உம்முடைய உள்ளத்தை உம்முடைய நெஞ்சை இந்த இஸ்லாத்தை கொண்டு, இந்த தீனுல் இஸ்லாத்தை கொண்டு நாம் விரிவடைய செய்யவில்லையா? அது மட்டும் இல்லாமல் வவலஅனா அன்க விஸ்ரக், உங்கள் மீது இருக்கக்கூடிய சுமையை நாம் இறக்கிவிட்டோம். நாற்பது வருடங்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த திக்கு முக்காடல், எது மார்க்கம், எது சரி, எது தவறு, என்ன இவங்க செய்யறாங்க, எப்படிப்பட்ட மக்களுக்கு நடுவுல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் என்று இருந்த அந்த சுமையை இஸ்லாத்தை கொண்டு நாம் இறக்கி வைத்து விட்டோம். அல்லதி அன்கல்லஹரக், இந்த சுமை உங்களுடைய முதுகின் மீது இருந்து கொண்டு உங்களுடைய முதுகை முறித்து கொண்டு இருந்தது. அவ்வளோ சுமையா நீங்க ஃபீல் பண்ணீங்க, அவ்வளோ பாரமா நீங்க ஃபீல் பண்ணீங்க. ஆனா அதை நாம் இறக்கி விட்டோம். இது மாத்திரம் இல்லாமல் வரஃபஅனா லக திக்ரக், உம்முடைய புகழை நாம் உயர்த்தி விட்டோம், கோலோங்க செய்து விட்டோம். இன்று வரைக்கும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் முடிந்ததற்கு பின்பும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக ஒரு தொழுகையாளி ஒவ்வொரு அத்தஹியாத்திலும் துஆ கேட்டுக் கொண்டிருக்கிறார். ஒரு முஃமின் பாங்கு சப்தத்தை கேட்டதும் ஒவ்வொரு பாங்குக்கு பின்னாலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக துஆ செய்து கொண்டிருக்கின்றார். முஹம்மத் என்ற பெயர்தான் உலகத்தில் அதிகமாக வைக்கப்பட்ட பெயர் என்பதை நாம் வரலாற்றில் பார்க்கின்றோம். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை இந்த உலகம் முழுக்க அல்லாஹு தஆலா உயர்த்தி வைத்திருக்கிறான். இப்போ நபி அவர்களுக்கு ஒரு அட்வைஸ் அல்லாஹ் பண்றான். ஒரு சிரமம் வருகிறது என்றால் அந்த சிரமத்தை சிரமமாகவே நீங்கள் பார்க்காதீர்கள். பல நபர்கள் இப்போது ரமலானுக்கு முன்னால் இதை சொல்வதனுடைய நோக்கம், நோன்பு வைப்பதில் சிரமம் இருப்பதாக கருதி பலர் தங்களுடைய நோன்பை விடுகிறார்கள். இவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சிரமம் என்னவென்றால், என் உடம்பு உங்களுக்கு தெரியாது, என் பிரச்சனை உங்களுக்கு தெரியாது, சுகரு மாத்திரை போடணும், பிபி மாத்திரை போடணும். அல்லாஹிற்காக ஒரே ஒரு நோன்பை நீங்கள் வைக்க முயலுங்கள். உங்களுடைய மருந்து மாத்திரை, உங்களுடைய பிரச்சனை அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்கள். முழுமையான நம்பிக்கையோடு, தவக்குலோடு, தக்வாவோடு, யா அல்லாஹ் என்னுடைய உடலை உன்னிடத்தில் நான் ஒப்படைக்கின்றேன், உனக்காக நான் நோன்பு வைக்க வேண்டும். இருங்கள், ஒரு முறை முயற்சி செய்யுங்கள். பின்பு அடுத்த நோன்பை அல்லாஹ் எப்படி இலகுவாக்குகின்றான் என்று பாருங்கள். யார் இஸ்லாத்தின் பக்கம், தீனின் பக்கம் செல்ல முயற்சி செய்கிறார்களோ அவர்களுடைய பாதையை அல்லாஹ் கண்டிப்பாக இலகுவாக்குவான். யார் சிரமம் என்று அவராகவே விலகிக் கொள்கிறார்களோ சிரமத்தின் பாதையில் அவர்களை அல்லாஹ் விட்டு விடுவான். இதை அல்லாஹ் எப்படி பேசுறான் பாருங்க. ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. கஷ்டம் என்று எதை நீங்கள் நினைக்கிறீர்களோ அதனுடன் இலகு இருக்கிறது, லேசு இருக்கு. அல்லாஹ் அதை லேசாக்குவான். இந்த நோன்பை பற்றி ஷஹ்ரு ரமலான் அல்லதி என்று வரக்கூடிய அந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா இதை இன்னும் தெளிவாக பேசுகின்றான். யுரீதுல்லாஹு பிகுமுல் யுஸ்ர் வலா யுரீது பிகுமுல் உஸ்ர். இந்த நோன்பை கொண்டு அல்லாஹு தஆலா உங்களுக்கு இலகுவைத்தான் நாடுகின்றான், கஷ்டத்தை நாடவில்லை என்று அல்லாஹ் பேசுகின்றான். எதை கஷ்டம் இல்லை என்று அல்லாஹ் சொல்கின்றானோ அதை ஒரு மனிதர் தனக்கு கஷ்டம் என்று பேசுகின்றார். அல்லாஹ் அதைத்தான் இங்க மறுபடியும் பேசுறான், அழுத்தமா சொல்றான். இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. நிச்சயமாக எதை சிரமம் என்று நபியை நீங்கள் பார்க்கிறீர்களோ அந்த சிரமத்தோடு இலகுவானது இருக்கிறது என்று சொல்லிவிட்டு, இப்படியெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு செய்ததினால் உங்களுடைய உள்ளத்தை விரிவடைய செய்தான், உங்களுடைய முதுகுக்கு மேல் இருந்த சுமையை அல்லாஹ் இறக்கி வைத்தான். அந்த மிகப்பெரிய சுமை உங்களுடைய முதுகை முறித்து கொண்டிருந்தது. உங்களுடைய புகழை அல்லாஹு தாலா உயர்வாக்கி வைத்தான். கஷ்டம் என்று எதை நீங்கள் கருதுகிறீர்களோ அதனுடன் இலகுவை ஆக்கி வைத்திருக்கின்றான். இப்படியெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு செய்ததினால் நீங்கள் செய்ய வேண்டியது ஃபஇதா ஃபரக்த ஃபன்சப். உங்களுடைய வேலை பளுக்கள், வேலைப்பாடுகள், உலகத்தினுடைய பிஸி ஷெட்யூல், இதில் நீங்கள் எப்படி மூழ்குகிறீர்களோ அதிலிருந்து நீங்கள் உங்களுடைய ஓய்வுக்கு வரும்போது ஃபன்சப், அல்லாஹின் பக்கம் நீங்கள் திரும்பி விடுங்கள். வணக்க வழிபாட்டை கொண்டு அந்த நேரங்களை அல்லாஹுக்காக நீங்கள் அலங்கரியுங்கள். வ இலா ரப்பிக ஃபர்கப், எல்லா நேரங்களிலும் உங்களுடைய ரப்பின் பக்கம் ஆசையோடு நீங்கள் திரும்புங்கள். சிரமத்தோடு அல்ல, கஷ்டத்தோடு அல்ல, முகம் சுளிச்சுக்கிட்டு அல்ல, என்னடா இது அப்படி அல்ல, ஆசையோடு சந்தோஷத்தோடு அல்லாஹினுடைய வணக்க வழிபாட்டின் பக்கம் நீங்கள் திரும்புங்கள், அல்லாஹ்வை நாடியவர்களாக நீங்கள் இருங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த எட்டு வசனங்களில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்திருக்கக்கூடிய இந்த அழகான உபதேசம் ரமலானுக்கு முன்னால் நம்மில் ஒவ்வொரு நபர்களுக்கும் மிக தேவையான ஒரு உபதேசமாக இந்த இடத்தில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹுக்காக தீனுக்காக ஒரு செயல் எது சிரமம் என்று தெரிகின்றதோ ஒரு முறை அதை செய்து பாருங்கள். அல்லாஹு தாலா அதற்கு பின்னால் நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய உடலையும் உணர்வையும் அதற்கு தோதுவாக மாற்றி அமைத்து விடுவான். அந்த வழியே அல்லாஹு தாலா நமக்கு இலகுவாக்கி வைப்பான். அதுவே நமக்கு சாதகமானதாக மாற்றி அமைத்து விடுவான். அதை கொண்டு உலகத்திற்கு எந்த இடையூறும் இல்லாதவாறு அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்வை அமைத்து விடுவான். இதுதான் குர்ஆனும் ஹதீஸும் நபிமார்களுடைய செய்திகளில் பேசக்கூடிய விஷயம். அல்லாஹு தாலா அது போன்றதொரு முஃமினாக நம்மை ஆக்கியருள் புரிவானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.